வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், TNPSC group 4 தேர்வர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். ஸோ அதாவது தேர்வு முடிவுகள் கொடுத்து எப்போ வெளியாகும், அதாவது ரிசல்ட் அப்படின்னு எல்லாமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அதுக்கான ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன அப்டேட்டுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருக்கும் பட்சத்தில் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப், அப்படியே நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஜாப் ரிலேட்டடான அனைத்து வகையான வீடியோக்களுமே போடுவோம். ஸோ நீங்கள் government job, private job, so result, so எல்லாமே வந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை பின்தொடருங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதாவது TNPSC group 4 தேர்வு நடந்து முடிந்துள்ளது. மொத்தம் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 3000 காலி பணியிடங்களை கொடுத்துருக்காங்க. 3915 காலி பணியிடங்களை கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து தேர்வு கிட்டத்தட்ட 11 லட்சம் பேர், அதாவது 11.5 லட்சம் பேர் வந்து எழுதியிருக்காங்க. ஸோ இதனால் ரிசல்ட் எப்போ வெளியே வரும் அப்படின்னு பலருமே ரொம்ப காத்துட்ருக்காங்க. ஸோ இன்னொன்று என்னென்னு கேட்டால், அந்த எக்ஸாமை பொறுத்தளவுக்கு ரொம்பவே டஃப் அப்படின்றதோட அவுட் ஆஃப் கொஸ்டின்ஸ் நிறையவே வந்து கேட்கப்பட்டது. அதாவது குரூப் 2க்கு கேட்க வேண்டிய கேள்வி எல்லாமே இதில் வந்து கேட்டாங்க. ஸோ இதனாலே வந்து பார்த்திங்கன்னா நல்லா படிக்கிறவங்க கூட ரொம்ப டிஃபிகல்ட் ஆகிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதனால் இப்போ நம்ம பேராவது வருமா, அதாவது ரிசல்ட்டாவது வருமா அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்ருக்காங்க. ஏன்னா எல்லாருக்குமே அந்த எதிர்பார்ப்பு கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அரசு பணியாளர் தேர்வு ஆணையம் வந்து தமிழக அரசு துறைகளில் உள்ள காலியான பணியிடங்களை நிரப்ப தமிழக அரசு பணிக்கு காத்திருக்கும் பல லட்ச தேர்வர்கள் TNPSC மூலமாக வந்து பார்த்திங்கன்னா சேர்த்துட்டு வராங்க. ஸோ இதுக்கு வருஷம் வருஷம் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலி பணியிடங்களை நிரப்பிட்டு தான் வராங்க. அதாவது தொடர்ந்து இந்த வருஷமும் சரி, போன வருஷமும் சரி, ரெண்டு டைமும் வந்து நிரப்பிட்டு தான் வராங்க. Group 1, group 2, group 2A உள்ளிட்ட பல்வேறு நிலைகள் வந்து பார்த்திங்கன்னா பணியிடங்களை நிரப்பி அறிவிப்பு வந்து வெளியிட்டு வராங்க. ஸோ இதில் நேர்முக தேர்வு எழுதியும், அதாவது எழுதவும் கிடையாது. தேர்வில் வந்து வெற்றி பெற்றால் உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா வேலை என்பதால் தமிழகத்தில் பல லட்சக்கணக்கான பேர் இந்த வேலைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஆர்வம் காட்டிட்டு எக்ஸாமும் எழுதிட்டு வராங்க. ஸோ கிராமப்புற ஏழை எளிய மக்களுக்கு அரசு கனவு, அதாவது அரசு வேலை தான் வந்து பெரிய பெரிய கனவாக இருக்குது அப்படின்றது ஒரு மறுக்க முடியாத உண்மை தான். ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா குரூப் 4 ஒரு நியாயமான முறையில் நடக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில், அதாவது பணம்னா எதுவும் கட்ட தேவையில்ல, நம்ம பாஸ் பண்ணால் உள்ளே போயிடலாம் அப்படின்னு. ஸோ அதனாலே வந்து பார்த்திங்கன்னா சில குளறுபடிகள் வந்து ஏற்பட்டுருக்கு. அதாவது இந்த கொஸ்டின் கேட்குறதும் சரி, அதாவது அவங்க கொஸ்டின், அதாவது 10 லட்சம் பேர் 20 லட்சம் பேர் எக்ஸாம் எழுதுறாங்கன்னு தெரியுது. ஸோ அந்த கொஸ்டின் பேப்பரை கரெக்டாக வந்து ப்ரிப்பேர் பண்ண மாட்டாங்களா, அந்த பக்கம் ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கேள்வியும் போயிட்டுருக்கு. ஸோ அது இதுக்கான ரிசல்ட் முடிவுகளும் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் விடணும் அப்படின்ற மாதிரி கோரிக்கைகளும் வந்துட்டுருக்கு. ஸோ எனவே வந்து பார்த்திங்கன்னா இந்த குரூப் 4 தேர்வில் பல லட்சக்கணக்கான தேர்வுகள் எழுதுவதை பார்க்க முடியும். 10ஆம் வகுப்பு கல்வி தகுதி என்றாலும் கூட பட்டப்படிப்பு, முதுகலை பட்டம் முடித்தவர்களை எல்லாருமே A to Z எழுதுறாங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜூலை மாதம் வந்து எக்ஸாம் நடந்துச்சு. ஸோ எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 287 பேர் போட்டி, அதாவது ஒரு பதவிக்கு இப்போ டோட்டலாக வந்து டோட்டல் வேகன்சிக்கும் எழுதுனவங்களுக்கும் ஒரு வேலைக்கு வந்து 287 பேர் போட்டி போடுறாங்க அப்படின்ற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கிடையே தேர்வு முடிவுகள் எப்போது வெளியாகும் என்று எதிர்பார்ப்பு தேர்வுகள் மத்தியில் ஏற்பட்டிருக்கு. அதாவது விடை குறிப்பு வெளியிடப்பட்டு TNPSC group 4 தேர்வுக்கான முடிவுகள் முடிந்து 3 மாதங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. கடந்த 2023 ஆண்டு குரூப் 4 வந்து முடிவுகள் வெளியிட ஓராண்டுக்கு மேல் பிரிஞ்சிருச்சு.
ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த முறையும் அந்த அளவுக்கு இருக்குமா அப்படின்னு மன உளைச்சல் ஏற்பட்டிருக்காங்க. ஸோ கடந்த ஆண்டோட தேர்வு முடிந்து 3 மாதங்களுக்குள்ளே தேர்வு வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஸ்பீடாக வந்து நடக்கணும், அப்படி தான் நடந்துச்சு. ஸோ அதுக்கு முன்னாடி தான் ரொம்பவே டிலே பண்ணிட்டாங்க. ஸோ இந்த முறையும் அந்த மாதிரி டிலே ஆகுமா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே ஏற்பட்டிருக்கு. ஸோ அடுத்த மாதம் இறுதிக்குள்ளே, அதாவது டிஎன்பிஎஸ்சி வந்து தலைவர் கூறியிருக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த மாதம் 3 மாதத்துக்குள் தேர்வு முடிவுகள் வந்து வெளியிடப்படும். அடுத்த மாதம் இறுதிக்குள்ளே தேர்வு முடிவுகள் வந்து பார்த்திங்கன்னா வெளியாகிடும் அப்படின்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருப்பதால் டிஎன்பிஎஸ்சி தேர்தல் காலத்தில் வந்து தேர்வுகளுக்கு இடையூறு இல்லாத வகையில் தான் நடத்தப்படணும். அதாவது அந்த ரிசல்ட் எல்லாம் டக்குன்னு முடிஞ்சு இன்னும் இப்போ நீங்கள் ரிசல்ட்டை வந்துட்டு உடனே அதுக்கப்புறம் இன்டர்வியூ அப்படின்ற ஒரு நாள் இருக்குல்ல, ஸோ அதெல்லாம் வந்து சீக்கிரமாக முடிக்கணும் அப்படின்றனால அடுத்த மாதத்துக்குள்ளார இந்த ரிசல்ட்டை வந்து பார்த்திங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ வேறு அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம், thank you.